அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனுமது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி இந்து நாடார். பெயர் ஜனனி, வயது 25, படிப்பு பிஎஸ்சி பிஎட். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். நிறம் சிவப்பு, உயரம் 5.3, எடை 50. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. சொந்த வீடு இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம். பெண் குறிப்பு: இந்து நாடார் மட்டும், நல்லா படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் தேவை. ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். செவ்வாய் ஜாதகம்.